யாருக்கு எடுக்கிற தக்ஷு?
இது ஓகேவா? இது அவங்க ஸ்கை ப்ளூ அவங்க கிட்ட இல்ல.
ஸ்கை ப்ளூ இல்லையா ஆயா கிட்ட? பாட்டிக்கு நல்லா இருக்குமா?
நான் எடுத்துன்னு வரேன். நான் எடுத்துட்டு போனேன்ல, அதிலே தரேன். அவங்க வைக்கலையா கீழே? அவங்களும் வைக்கிறாங்கன்னு சேர்த்து வாங்க. அந்த உட்காந்துங்க உட்காந்துங்க. உள்ள வெயில் ஏண்டா வெயிலுடா.
ஈரமா இல்லை மாமி, அது உடைக்க வருதா?
ம், இது அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. ஏண்டா கரெக்டாக கலப்புறாத போது.
ஆ.
உட்காரு உட்காரு உட்காரு. தண்ணி அதிகமாக இருக்குமோ? கம்மியாக இருக்குமோ?
அள்ளிடலாம்.
இல்லை, நான் ஊற்றாம. அது வெள்ளை பொங்கலுக்கு பால் ஊற்றி பொங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு ஊற்றுறதே இல்லை.
Dakshini D
ஐயோ, நான் மாட்டிக்கிட்டேன்.
AK.
நான் காசு இல்லாததுல எல்லாம் போறேன்.
ஓகே, எது வேணாலும் எழுது.
டேய், இங்க வந்து உட்கார்றா. அம்மா, பொங்கி வருது.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். கத்துங்க எல்லாம் வேகமா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல்.
கோண கோணையா போட்டுருப்போம்.
இல்லைப்பா, நம்ம அதை இழுக்கிறோம்ல அந்த கோலம், அதில் தான் அது இதுவே தெரியுது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஓகேவா? ம். இதில் அவங்க இன்னைக்கு வைப்பாங்களா நாளைக்கு வைப்பாங்களா மாமி? விறகு எடுக்காமலே.
பக்கத்து வீட்டுலையா இன்னைக்கு தான் வைக்க போகிறேன்னாங்கம்மா. சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும். இதில் வைக்கவா?
ம், வைங்க வைங்க
இதில் வைக்கவா? இதில் வச்சா தெரியுமா?
வைங்க மாமி, பரவாயில்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
போடவா?
ஆ போடுங்க.
தேங்காய் உடச்சிக்கணும். இந்த விறகு வைக்கலையா?
மொண்டுட்டிங்களா?
ம்,
ஊற்றிக்கலாம்.
இல்லை இதே போதும். என்ன மட்டும் தண்ணி
ம்.
கட்டு காணமே காணமேனு கிடக்குறோம். பரவாயில்ல பரவாயில்ல. பரவாயில்ல. இந்த வாரம் வாரம் சாமி கும்பிட போகுது. இதே பக்கத்து வீட்டில் கும்பிட்றாங்க, அங்கே போய்க்குதுங்க. அவங்க மேலே வைக்கலையா, கீழே வச்சு கும்பிட்டாங்களாம். அங்கே சாமி கும்பிட்றாங்கன்னா அங்கே போய்க்குதுங்க.
அரை மணி நேரம் இருக்குதா?
ஆமாம் மாமி.
இதால சாமி கும்பிட்டு சதீஷ் கரும்பு வேணும், கரும்பு வேணும் வாங்கிட்டு அதான் டைம் இல்லையாங்காட்டி வாங்கவே இல்லை.
சாரி நல்லா இருக்கா மாமி இது?
கரும்பு இருக்குதுமா, நான்
ஆ, நல்லா இருக்கு. இது தீபாவளிக்கு எடுத்துக்கிறது இல்லை.
ஆமாம், அப்போ கட்டல அதனால்.
சதீஷ் வேஷ்டி சட்டை பார்த்து.
இதா
ஆ வைங்க மாமி.
இலை போடணும்ல,
கார்த்தி நவுந்துக்கோ.
தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துக்கலாமா?
சுடுதா ரொம்ப?
தண்ணி தெளிச்சுட்டு
இப்படிதான் நம்ம
மக்கப் பண்ணுறாங்க.
இந்த பிளேட் தக்ஷு
ரெண்டு தாடுங்க. எல்லாரும் காசு கொடுத்து மேக்கப் பண்ணுறாங்க. அந்த ஒன்னே ஒன்று பிடிச்சிக்கோ, இரு
இல்லை, இப்படி குடி எப்பவுமே தெரியாது.
கௌதம் இந்த பார்.
வரேன்.
ஆ, அவ்வளோதான்.
இது அதான் இரு வரேன், நான் பிடிச்சிக்கிறேன். இதை மட்டும்.
ஆப்போசிட்ல பிடிக்கணும். ஆ.
இதை ஊற்று, இதை ஊற்று. அப்படியே ஃபோட்டோ காட்டு, ஃபோட்டோ காட்டு.
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாரு கௌதம்,
ஆ சூப்பர் சூப்பர்
ஸ்மைல்.
இங்க பாருடா.
சூப்பர்.
வந்துட போறான்.
ஆ ஃபோட்டோ பாரு. ஏ ஃபோட்டோ பாரு.
ஏய், நான் அவன் போக கூடாது. எங்க போறீங்க?
ஏய், வாடி.
இல்ல, காது காதுல
அதான் அதான் நீ க்ளீன் பண்ணாங்க.
அப்படியா?
அடிச்சு எடுத்து தொடச்சுனா அதுல
அப்புறம் பின்னாடி பாத்தியா காதா?
அடிச்சு தொடச்சுட்டேன்.
ஆ பின்னாடி இருந்து விளக்கேற்றி கும்பிட்றது கஷ்டம்.
பார்த்து மாமி.
ஏ
சாமி கும்பிட்டாதான் பொங்கல் வாங்க.
ரெடியா இருங்க, எல்லாம் லைனா நில்லுங்க.
ஏய், இருங்கடா.
விளக்கு நிற்கணும்.
ஆ, மணி இல்லையா?
இருக்கு இருக்கு இரு.
இருக்குதா?
நீதான் நாம கேட் மாதிரி இருக்கு. நின்னுடி காசு சக்கரை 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 சக்கரை.
ம் ம்.
எனக்கு சக்கரை பொங்கல் இப்ப யாச்சும் தாங்கப்பா.
குங்குமம் தான் பசங்க வந்துடுவாங்க. இட்டு விடு, இட்டுட்டு இட்டு விடு.
நான் சதீஷ்க்கு
கான்சன்ட்ரேஷன் அந்த விளக்கு அது எரியுது, அது பாரு. வச்சு கார்த்தி நேரில் நில்லு. ஆ அது கூப்பிட்டு ஆளை காணோம். அப்பா போனாங்க, எதனா ஒன்று எடுத்து போவாங்க, அப்படியே போயிடுறாங்க.
சரி.
ஏய், நீ நாடி பொங்கல், நீ தானே பொங்கல். ஏய், லூசு பையனே, நீ தானே பொங்கல்.
100 ரூபா கொடுப்பா. இந்தா தக்ஷு.
கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. மதி ஃப்ரண்ட்ல மதி. ஆ மதி.
கம்பெனி வைஸ் மாறும். இது பிஎஸ்ஐ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இது வைஃபை சேம் குவாலிட்டி டிசைன்.
கௌதம் ஃப்ரண்ட்டுப்பா, ஃப்ரண்ட்ல மதி.
ஒரு நிமிஷம் பாப்பா, அப்படியே ஊத்துற போறான். இந்த அப்படியே.
இல்லை இல்லை, விடமாட்டான். சைடில் அந்த இது இருக்குல்ல,
ஓட்டுங்க, போங்க போங்க போங்க.
ஃப்ரண்ட்ல மிதிப்பா. Stop stop.
அம்மா.
போ.